சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டியை சேர்ந்த மாடுபிடி வீரர் பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே அப்படியே வரிசையா வச்சிருங்க, போய் என்னகிட்ட கொடுக்காதீங்க, மிஸ் ஆயிராம வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக தம்பி, இந்த லேடிஸ்க்கு பின்னாடி நிக்கிற ஆண்கள் அந்த தள்ளாதீங்க தம்பி, சொல்றது காது கேட்குதா கேட்கலையா? கொஞ்சம் ஒத்துழைப்பு விடுங்க. ரசிக பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், லேடிஸ் பின்னாடி நிக்கிற ஆண்கள் அந்த தட்டியை தள்ளாதீங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று இருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற மதுரை மாவட்ட பிஜேபி தலைவர், கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஏ பி ராஜசிம்மன் அவர்களையும், ஒன்றிய தலைவர் திரு பாண்டி அவர்களையும், திரு பி வி தர்மலிங்கம், கதிரவன், கார்த்தி, விமல், அனுஜ் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக நண்பர் வரவேற்கின்றார். இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி சோமசுந்தரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சின்ன தேத்தாம்பட்டி மீனியாவாரி கணேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாணிப்பட்டி தெய்வேந்திரன் ஆட்டியாவாரி சார்பாக இருநூத்தி ஒன்று, மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகர்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி அண்ணன் குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
மணப்பட்டி மரக்கடை முத்தையா வெளிவரட்டு ஆட்டநாயகன் செவலைக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு ஏ பி ராசசிம்மன் மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அவர்களையும், ஒன்றிய தலைவர் அண்ணன் பாண்டி அவர்களையும், திரு பி வி தர்மலிங்கம் அவர்களையும், திரு கதிரவன் அவர்களையும், திரு கார்த்திக் அவர்களையும், திரு விமல் அவர்களையும் அவர்கள் வருகை சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் தொழிலதிபர் மாம்பட்டை சேர்ந்த அண்ணன் சிவா அவர்கள் பொன்னாடு பத்து கருக்கிறார். அழைப்புதலை ஏற்று சிறப்பித்த திரு அண்ணன் ராஜசிம்மன் அவர்களுக்கு மாம்பட்டியை சேர்ந்த சிவா அவர்கள் பொன்னாடு பத்து கருக்கிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்த மேலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலூர் செல்லப்பிள்ளை ஆர் சாமி அவரது புதல்வர் அவர்களையும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருகின்ற என்போடு அழைக்கப்படுகிறார். மேலூர் தொகுதியினுடைய சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் உயர் திரு அண்ணன் சாமி அவரது புதல்வர் சாமி அவர்களையும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று என்போடு அழைக்கப்படுகிறார்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா. சந்திரப்பட்டி சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மணப்பட்டி சோமசுந்தரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன். விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் கீழ தேத்தாம்பட்டி பன்னீர்செல்வம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மணப்பட்டி வெளிநாட்டு ஆட்டநாயகன் மான் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று சிறப்பித்த மேலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலூர் சட்டமன்ற செல்லப்பிள்ளை சாமி அவரது புதல்வர் ஆசை அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை படுத்தி கௌரவிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருவது சிறப்பித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் திரு சோம்சி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருவது சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு கிராமத்தின் சார்பாக இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. எங்க பாத்துருவா பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா?
தம்பி இந்த முன்னாடி நிற்கிறாள் பின்னாடி வாங்க, இல்லாட்டி உட்காருங்க. தம்பி உங்களை தான் முன்னாடி நிற்கிறாள். அப்போ அப்போ ஒண்ணு இங்கிட்டு பின்னாடி வாங்க, இல்லாட்டி உட்காருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணா, இங்கிட்டு வந்துருங்க தம்பி, எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க. இப்ப கீழே என்ன நடக்குதுன்னே தெரியாது, எல்லாரும் உட்காருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி இந்த முன்னாடி நிற்கிறாள் யாரு தம்பி? பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு
தம்பி சப்ஸ்டியூட் எல்லாரும் எந்திரிக்காதே, ஒரு ஆள் எந்திரிச்சு போங்க.
தம்பி சப்ஸ்டியூடு சப்ஸ்டியூட் உட்கார்ந்து பாரு. சப்ஸ்டியூட் இறங்குனீங்கன்னா கையை தூக்கிட்டு இறங்கிருங்க. காயம் இருந்தாலும் இல்ல பாத்துக்கிறங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகார் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியா மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து நாங்களும் மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாக்கோட்டையை சேர்ந்த எஸ் டி சுந்தர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு செரிப்பட்டி குன்னத்தூர் இளைஞர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திண்டுக்கல் குன்னத்தூர் நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற எம் மலம்பட்டி தொழில் அதிபர் ஆனந்த் திரு துர்கா கண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சொல்லியாச்சு. தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே என்ன சுணக்கமா தெரியுது, வடமாடு மாதிரியே தெரியலையே.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானப்பட்டி சோமச்சந்திரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
எல்லாரும் ஜோரா இருக்க, விசிலடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருக்க, ஜோரா இருக்க, விசிலடிச்சு கைதட்டுங்க.
சந்திரப்பட்டி சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெளிவிரட்டு ஆட்டநாயகன் மான் சார்பாக முன்னூத்தி ஒன்று, சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மணப்பட்டி மரக்கடை முத்தையா வெளிவிரட்டு ஆட்டநாயகன் செவலை சார்பாக ஐநூத்தி ஒன்று, சின்ன தேத்தாம்பட்டி மீன் வியாபாரி கணேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாணிப்பட்டி தெய்வேந்திரன் ஆட்டியாவர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு
மேலும் மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ தேத்தாம்பட்டி பன்னீர்செல்வம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக ஒன்றிய தலைவர் பாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாங்குளப்பட்டி சேலை பெரியவரப்பன் சோலை பெரியவரப்பன் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அடே அப்பா, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களம் இறக்கப்பட்டு பனிரெண்டு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பனிரெண்டு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு குன்னத்தூர் இளைஞர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வ.தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டி பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாப்பா வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கி விட்டார்கள். எங்க பாத்துருவா சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வ தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம். அப்போ தம்பி பின்னாடி அந்த தகரத்தை தள்ளாதியா
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளூர் நாடு இடங்கோல்பட்டி மாறன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மேடையில சிறப்பு விருந்தினர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க தயவு செய்து. தயவு செய்து எல்லாம் கீழே வந்துருங்க. சிறப்பு விருந்தினர் வரும்போது கொஞ்சம் உட்கார இடம் கொடுங்க தயவு செய்து. கொட்டை பூரா கீழே ஸ்டேஜ் அமுங்க போது பாத்துக்கோங்க. இருக்க இருக்க கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கியா.
தம்பி, இந்த கொட்டையை தொங்காதிய தம்பி. தம்பி இந்த கிழக்கு பக்கத்துல தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. எங்க பாத்துருவா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தம்பி சப்சிடி உட்காருங்க தம்பி, தம்பி சப்சிடி உட்காந்துருங்க, சப்சிடி உட்காந்துருங்க தம்பி. அஞ்சாம் நம்பர் பரிசு பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சி. அப்ப முன்னாடி நிற்கிறார் அண்ணே, பின்னாடி வாங்கினே அண்ணே, இந்த முன்னாடி நிற்கிறார் பின்னாடி வாங்கினே அண்ணே, பின்னாடி வாங்கினே. கீழே வடம்லாம் தொட்டா தெரியாது, கொஞ்சம் பின்னாடி வாங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பாத்துருவா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிங்கம்புணரி ஒன்றிய சிங்கம்புணரி ஒன்றியத்தைச் சேர்ந்த மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு போட்டினா இதுலயா போட்டு எங்க பாத்துருவா தம்பி உட்காருங்க தம்பி, டேய் உட்காரு.
தம்பி சப்ஸ்டியூட் எல்லாரும் எந்திரிக்காதியா
மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை.
தம்பி, சப்ஸ்டியூட் சொல்லிட்டு வரங்க.
தம்பி ஆறாம் நம்பரு கையை தூக்கிட்டே இறங்க தம்பி.
கைதுக்கிட்டாப்ப தம்பி, ஒரு ஆள் இறங்கியாச்சு, ஒரு ஆள் இறங்கியாச்சு, வெளியே போயிரு
ஏ ஒரு ஆள் இறங்கியாச்சு தம்பி, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் இறங்கியாச்சு, நீ வெளியில போ. சொல்லும் போதே டீம் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இறங்கப்பா, ரெண்டு பேரும் இறங்காதியா. மதுரை மாவட்டம் திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்ல இல்ல, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தான். ரெண்டு பேரும் குத்துப்பட்டா ரெண்டு பேரும் காயப்பட்டா கீழே இறங்கிக்கலாம் இறங்கிக்கலாம். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி இரண்டே நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவ அண்ணே அண்ணே சிறப்பு பரிசு நீ கொடுக்காதே, கடைசி நேரம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தம்பி, சொல்லிட்டு ஒரு ஆள் இறங்க
பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களே? கடைசி ஒரு நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
தம்பி.
காளையா தம்பி வடத்தை விட்டுருங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? திருவாரூரை சேர்ந்த வீரர்களால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி மத்த.